இந்த பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டா 1,164 கோடி கிடைக்கும். ஆனா ஒரு நிபந்தனை. சில செய்திகள், சில அறிவிப்புகள் கேட்ட நொடியிலேயே நம்மை உலுக்கி எடுக்கும். அப்படிப்பட்ட செய்திகளில் ஒன்றுதான் இது. சீனாவைச் சேர்ந்த பில்லியனர் செசில் சாவோ. இவர் ஹாங்காங்கில் ரியல் எஸ்டேட் மற்றும் ப்ராப்பர்ட்டி டெவலப்மெண்ட் மூலமாக பெரும் பணக்காரராக திகழ்கிறார். நினைத்தால் எதையும் சாதித்து காட்டும் அளவிற்கு பணம் இருக்கும் இவரால் ஒன்று மட்டும் முடியவில்லை. இவரது ஒரே மகள் ஓரினச் சேர்க்கையாளர். இவரை இதிலிருந்து மாற்றி எவரால் திருமணம் செய்து கொள்ள முடியுமோ அவருக்கு தான் தலைப்பில் கூறியிருக்கும் பரிசு தொகை போய் சேரும். 2012 தான் முதல் முறையாக செசில் சாவோ உலகை உலுக்கும் அளவிற்கு ஒரு தலைப்பு செய்தியை உருவாக்கினார். அப்போது அவர் தன் மகளை லெஸ்பியன் வகையில் இருந்து மாற்றும் ஆணுக்கு $60 மில்லியன் சன்மானம் என அறிவித்தார். இந்த 60 மில்லியன் வருடா வருடம் அதிகரித்துக் கொண்டே போனது. 2014 120 மில்லியன் டாலர்கள் ஆனது. இப்போது கடைசியாக 180 மில்லியன் டாலர்களில் வந்து நிற்கிறது. அதாவது ஏறத்தாழ இந்திய மதிப்பில் 1164 கோடியே 15 லட்சம் ரூபாய் ஆகும். செசில் சாவோவின் லெஸ்பியன் மகளான கிக்கி தனது தந்தை அறிவிக்கும் சலுகை மற்றும் சன்மானம் போன்றவற்றை மறுத்து வருகிறார். அவர் தனது லெஸ்பியன் துணையுடனேயே வாழ விரும்புகிறார். பொதுவெளியில் கிக்கி தனது தந்தை செசில் சாவோவிற்கு ஒரு கடிதம் எழுதினார். அதில் செசில் சாவோ தன்னையும் தனது துணை சீன் ஏவியும் சாதாரணமான கண்ணியமான மனிதர்களாக பார்க்க வேண்டினார். உங்கள் மகளாக உங்களை மகிழ்விக்கவே நான் விரும்புகிறேன். ஆனால் உறவு என்று வரும்போது உங்கள் எதிர்பார்ப்பில் நானும் ரியாலிட்டியில் நானும் ஒருவருக்கு ஒருவர் ஒத்துப்போக முடியாது என மேலும் அந்த கடிதத்தில் கூறியிருக்கிறார். ஆனால் மகளின் முடிவில் செசில் சாவோவிற்கு துளியும் சம்மதம் இல்லை. இன்று இது உலகிற்கு பரிச்சயமான உறவு முறையாக இருப்பினும் 77 வயதான செசில் சாவோவிற்கு இதனை ஒப்புக்கொள்ள மனமில்லை. ஒரு பேட்டியில் தனது மகளின் முடிவில் எனக்கு விருப்பம் இல்லை, ஆனால் அவளை மதிக்க வேண்டும். தனது தந்தையின் இந்த மாற்றம் கிக்கிக்கு பெருமூச்சு விடும் நிலையாகவும் ஒரு பெரிய இடரிலிருந்து தப்பித்தது போலவும் இருக்கிறது. தன் மகளை மதிக்கிறேன் என்றுதான் செசில் சாவோ கூறினாரே தவிர அவரது துணையை குடும்பத்தில் சேர்த்துக் கொள்ள அல்ல. ஆம், கிக்கி மற்றும் செசில் சாவோ பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். தந்தையின் இந்த முடிவால் கிக்கிக்கு எந்த வருத்தமும் இல்லை. அவரது தொல்லை விட்டது போதும் என்று வாழ்ந்து வருகிறார். தனது துணையுடன் நிம்மதியாக தனது வாழ்க்கை பயணத்தில் பயணம் செய்து வருகிறார் கிக்கி. ஓரின சேர்க்கையாளர்கள் என்ற போதிலும் இவர்கள் இருவர் மீது வைத்திருந்த காதல் கோடிகளை வென்று அன்பும் நிம்மதியும் மட்டுமே போதும் என்பதை போதிக்கிறது. எது எப்படியோ இதுவும் காதலுக்கு காதலருக்கு ஒரு வகையான எடுத்துக்காட்டுதான். பணத்தை வெல்ல மனதால் முடியும் என நிரூபிக்கும் எடுத்துக்காட்டு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.